இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி இருக்கிற ராசி ரிஷபராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரிகளும் பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் வாராகி அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றமாகும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் எந்த விதத்தில் உங்களுக்குலாம் சிறப்பாக இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சூப பலனை தரும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் முன்னாடி இந்த ரிஷபராசி அன்பர்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஏன்னா சுக்கரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் மனைவிக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி இந்த ரிஷபராசி என்பர்கள் பெரும்பாலும் சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க அப்படின்னு கூட இந்த ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம் திடீர் திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் சுக்கரன் என்பதனால திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் பெரும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெங்களை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க வாழ்க்கையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் குறிப்பாக உங்களுடைய மனைவி அல்லது கணவனாக இருந்தால் மனைவி வந்ததுக்கு அப்புறம் மனைவியாக இருந்தால் கணவன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத ஒரு சில நஷ்டங்கள் கெட்ட இதெல்லாம் வரதுக்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும் இந்த ரிஷபராசி என்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை உங்களுடைய மனைவி கிட்டே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் வீண் தகராறு இதெல்லாம் கொஞ்சம் குறையும் பெரும்பாலும் மனைவி தான் முதலிடம் இருப்பாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் இருக்கிற வீட்டில் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால பெரும்பாலும் என்பர்கள் குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன தகராறுகள் தேவையில்லாத சண்டை அடிக்கடி இவங்களுக்கு இவங்களுக்கு கணவன் இடையே வர்றதுக்கான சாத்திய குறு கொஞ்சம் அதிகமாக இருக்கு செவ்வாய் பவர் கிரகம் சேர்க்கை இருக்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும் செவ்வாய் குரு சுக்கரன் இந்த சேர்க்கை இருக்கும்போது மா மனைவியின் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் ஆதாயம் கிடைக்கும் கடினமான உழைப்பாளிகளை அந்த பராசி அன்பர்கள் இருப்பாங்க எதையுமே உடனே புரிஞ்சுக்குவாங்க ரொம்ப திறமைசாலிங்க கொஞ்சம் உழைப்ப போட்டாங்கன்னாவே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிவனான குரல்ல ஆக்ரோஷமாக பேசுகிற மாதிரி உரைத்த குரலில் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க அக்க பக்கத்தில் இருக்கிறவங்க கூட டக்குன்னு என்னடா அப்படி சத்தம் வருது அப்படின்னு திரும்பி பார்க்குற மாதிரி டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க அந்தளவுக்கு கொஞ்சம் உரைத்த குரலில் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க உங்களுடைய தசாபத்தி உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் கரெக்டாக சொல்ல முடியும் இது பொதுவான பலன்கள் பெரும்பாலும் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அமையும் சரி இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் இந்த ரிஷபராசி என்பர்களை பொறுத்தவரையும் வருகின்ற ஏழு நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்ரன் சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது பஞ்சம ஸ்தானத்தில் செவ்வாய் கலஸ்தர ஸ்தானத்தில் சந்திரன் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகமடைந்த இருக்கிறார் அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார் இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் பொதுவாகவே வீட்டில் ஏதாவது ஒரு அம்மன் படத்தை வைத்து வழிபடுறது ரொம்பவும் நல்லது அதுவும் உக்கிரக அம்மனை வழிபட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் வாராகி அம்மனை வழிபட்டு பாருங்கள் அதே மாதிரி பஞ்சமி திதி அன்னைக்கு விரதமிருந்து வாராகி அம்மனை வழிபட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கந்திஷ்டியால் வர பிரச்சனை எதிரிகளுடைய தொல்லை இது எல்லாமே குறையும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க செவ்வாய்க்கிழமையில வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து மஞ்சள் அல்லது சிவப்பு நிற வஸ்திர ஆடைகளை உடுத்திட்டு அம்மனுக்கு சர்க்கரை பொங்கலோ அல்லது தேங்காயோ அல்லது வெள்ளரிக்காயோ சக்கரை வெள்ளிக்கிழங்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நெய்வைத்தியமாக படைத்து வழிபட்டு பாருங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும் செஞ்சு பாருங்க அம்மன் படத்தை வடக்கு திசையை நோக்கி வைத்து அல்லது வடக்கு அல்லது கிழக்கு இந்த ரெண்டு திசையை நோக்கி அம்மன் படத்தை வைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தியமாக இதை செஞ்சு வழிபட்டு பாருங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க சரி நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களை வரைக்கும் வருகின்ற நாள் கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் தீராத பிரச்சனை கூட இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும் வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நிறைய நிறைய யோக பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது மனதில் ஏதாவது ஒரு கவலை இது நான் வரையில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு இல்லையா அந்த கவலை படிப்படியாக குறையும் சொத்து சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் பொதுவாகவே பூர்வீக சொத்துல உங்களுக்கு கொஞ்ச நாளாக பிரச்சனையாக இருந்திருக்கும் அந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு அப்படின்னே சொல்லலாம் நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க புதிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கும் அவங்க மூலிமா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக போகுது தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது ரொம்ப நயகமாக பேசுங்க இல்லை அப்படின்னா தேவையில்லாதவங்கள ஒரு சில இடத்துல மாட்டி விட்டுருவாங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் குறிப்பாக நிதி சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் வேலை பார்க்குற இடத்துல கூட சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இழப்போ எதுவும் ஏற்படாது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவியா அதன் நல்ல ஒரு மகிழ்ச்சி நல்ல ஒரு சந்தோஷம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் பிள்ளைங்க மூலயமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா நீண்ட நாளாக உங்களுடைய மனதில் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கவலையாகவே இருந்திருக்கும் நம்ம எவ்வளவோ போராடுறோம் எவ்வளவோ பிரச்சனையை பார்க்குறோம் ஆனால் நம்மளுடைய மனதில் இருக்கிற அந்த கவலை மட்டும் குறையவே மாட்டுக்குது அப்படின்னு கவலைப்பட்டு இருந்த நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் என்ன ஒன்று அலைச்சல் அதிகமாக இருக்கும் மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்ற தொண்டர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க பிரிந்து சென்ற நட்பு இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும் சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க கோபத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க நீங்கள் விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும் மற்றபடி வருகின்ற நாட்கள் இந்த கலைத்துறையை சார்ந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் மாணவர்களை பொறுத்தவரைகளும் வருகின்ற நாட்கள் வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படலாம் பாடங்களை கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது பெற்றோர்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஆசிரியரோட ஆதரவும் இந்த காலகட்டத்தில் பரிபூர்ணமாக கிடைக்கும் அதனால் உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் ராசியில் கார்த்திகை பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கணும் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துகிறது நல்லது வெளியில் பயணம் போகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும் தொலை தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் எதிர்பாராமல் திடீர்னு பணம் வருது வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு ஆதாயம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய செயல்பாட்டுக்கு எல்லாமே நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் உங்களுடைய மனோதைரியம் படிப்படியாக அதிகரிக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப தைரியமாக இறங்குவீங்க அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் கொடுக்கும் மிருகசீரிடம் ஒன்னுடு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோடு செய்வீங்க அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது வாக்கு வன்மையால் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகமாகவாங்க தனாதிபதி சுக்கரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிற ப்பா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய நவ கிரகத்திற்கு வந்து சுக்கரனுக்கு ஒரு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும் மனதுக்கும் மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் வாராகி அம்மன் படம் இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க கந்திஷ்டி தேவையில்லாத பிரச்சனை எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ